மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் வாக்குகளை சிதறடிக்க முயற்சி என்கிறது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு. தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக அடுத்த கட்ட நகர்வு. பொதுஜன பெரமுனவின் தீர்மானம் மிக்க கூட்டம் நாளை. தம்மிக்க பெரேராவே ஜனாதிபதி வேட்பாளர் என்கிறார் உதயங்க வீரதுங்க. ஹட்டனில் திரண்டு தமிழ் முற்போக்கு கூட்டணி போராட்டம். தோட்ட தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாய் சம்பள அறிவிப்பு தேர்தல் நாடகம் என குற்றச்சாட்டு. இந்திய கடற்றொழிலாளர்களின் கைது விடயத்தில் முதல்வரின் செயற்பாடுகளை விமர்சிக்கும் அதிமுக கடிதத்தை விடுத்து நேரில் சந்திக்க வலியுறுத்தல். தீவிரமடையும் அமெரிக்க தேர்தல் பரப்புரை. முஸ்லிம் குடியேறிகள் அகதிகளுக்கு மீண்டும் தடை விதிப்பேன் என ட்ரம்ப் அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகளை சிதறடிப்பதற்கான முயற்சிகளை பலர் மேற்கொண்டு வருவதாக அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்காக தமிழ் தேசிய கட்சிகளால் உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச்சபையின் மூலம் இவ்வாறான முயற்சிகளை தோற்கடித்து முன்னோக்கி செல்ல வேண்டும் எனவும் அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் இடையில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் முதலாவது கூட்டம் இன்று நடைபெற்றது. யாழ் நகரில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் இடையில் உருவாக்கப்பட்டுள்ள பொது கட்டமைப்பு சில முக்கிய தீர்மானங்களை இன்று எடுத்துள்ளது. பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் சில தீர்மானங்கள் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என குடிசார் சமூக பிரதிநிதியும் பொது கட்டமைப்பின் உறுப்பினருமான அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் தெரிவித்துள்ளார்.
பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பின்னர் நடக்கும் முதலாவது சந்திப்பு இது. பொதுக்கட்டமைப்புக்கு கீழ் வரக்கூடிய உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும். வேட்பாளர் யார் என்பதை தெரிவதற்கும், தேர்தல் அறிக்கையை தீர்மானிப்பதற்கும், கட்சி சின்னத்தை தீர்மானிப்பதற்குமான உபகட்டமைப்புகள், அவற்றுடன் நிதி மற்றும் பரப்புரை நடவடிக்கைகளுக்கான உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அது உரிய கட்டமைப்புகளால் உரிய நேரத்தில் உங்களுக்கு சொல்லப்படும். எல்லாரும் தமிழ் வாக்குகளை சிதறடிக்க பார்க்கிறார்கள். தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவதுதான் எங்களுடைய நோக்கம். சிதறடிக்கப்படும் வாக்குகளை பொது வேட்பாளரை வைத்து நாங்கள் திரட்ட தவறினால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களில் தமிழ் வாக்குகள் மேலும் சிதறடிக்கப்படும். எனவே தமிழ் வாக்குகள் சிதறடிக்கப்படுவதில் இருந்து தமிழ் மக்களை பாதுகாத்து தமிழ் மக்களை ஒரு திரண்ட சக்தியாக மாற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் சுகீஸ்வர பண்டார தலைமையிலான புதிய மக்கள் முன்னணி தீர்மானித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியால் கடும் பாதாளத்தில் வீழ்ந்த நாடு ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கடந்த 2 வருடங்களில் ஓரளவு நிலைத்தன்மையை அடைந்துள்ளது என அந்த முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இதுவே நாட்டுக்கு தற்போது தேவை என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அந்த கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள் ஏகமனதாக தீர்மானித்துள்ளனர். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்று சபை விசேட கலந்துரையாடல் நாளை மாலை 4 மணிக்கு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் இல்லத்தில் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் நடைபெறவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பிளவுபடுவதோ அல்லது ஒன்றாக முன்னோக்கி செல்வதா என்பது குறித்து இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்படும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பகிரங்கமாக தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருப்பதுடன் கட்சியிலிருந்து வேட்பாளரை முன்வைக்க வேண்டுமென மற்றொரு குழுவினர் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்றுச் சபையில் ஏறத்தாழ 120 உறுப்பினர்கள் உள்ளதுடன் 75க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 12 மாவட்ட தலைவர்களும் 18 அமைச்சர்களும் 30 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பல இடங்களில் கலந்துரையாடி ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் பொருளாதார வேலை திட்டத்திற்கு ஆதரவளிக்க தீர்மானித்ததாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தன. அத்துடன் கடந்த வியாழனன்று நாடாளுமன்றத்தில் 30க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் பொருளாதார வேலை திட்டத்திற்கு தற்போதைய தருணத்தில் ஆதரவளிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தனர். எனவே இந்த தருணத்தில் கட்சியினால் வேறு வேட்பாளர்கள் முன்வைக்கப்பட்டால் கட்சி பிளவுபடும் என முன்னாள் ஜனாதிபதியிடம் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நேரத்தில் கட்சியிலிருந்து வேட்பாளரை முன்வைக்க வேண்டாம் என விரும்புவதாக முன்னாள் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேவேளை வெள்ளிக்கிழமை நெலும் மாவட்டத்தில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர்களின் மாநாடும் மிகவும் காரசாரமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த சனிக்கிழமை ஜனாதிபதி ஆலோசகர் சாகல ரட்நாயக்க மற்றும் அமைச்சர் சுசில் பிரேம ஜெயந்த ஆகியோர் முன்னாள் ஜனாதிபதியை சந்தித்து ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களில் 112 பேர் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஆதரவளித்து வரும் நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிக்கும் வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை மஹிந்த ராஜபக்ச வெளியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன சார்பாக தம்மிக்க பெரேரா நிச்சயமாக நிறுத்தப்படுவார் என ரஷ்யாவுக்கான ஸ்ரீலங்கா முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இந்த முடிவை பசில் ராஜபக்ஷ ஏற்கனவே மேற்கொண்டுள்ளதாகவும் இது தொடர்பாக நாளை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் கொழும்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேரா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த உதயங்க வீரதுங்க ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கப்பட மாட்டாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அரசாங்கத்தை சீர்குலைக்காமல் அதனை தக்க வைக்க கட்சி என்ற ரீதியில் ஆதரவு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யாவுக்கான ஸ்ரீலங்காவின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வந்தால் காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளை மீட்டு தருவாரா அல்லது தமது உறவுகளுக்கு நீதி கிடைக்குமா என மன்னார் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தமக்கான உறுதிமொழியை வழங்க வேண்டும் எனவும் மனுவல் உதயச்சந்திரா வேண்டுகோள் விடுத்துள்ளார். மன்னார் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்த நிலையில் மனுவல் உதயச்சந்திரா இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அரசாங்கம் ஒன்று நிற்க வேணும்னு சொன்னால் பிள்ளைகளை வச்சிருந்தா எங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்ட வேணும், விட வேணும். ஆனால் ஓஎம்பியை கொண்டு கிளவியல் என்ன சொன்னவியல் 4 பொறுமுறையை கொண்டு வந்தவியல் உண்மையை கண்டு சொல்லிக்கிறதுக்கு இதுவரையிலையும் ஓஎம்பி முன்னுக்கு வர இல்லை. இந்த வீட்டுக்கு மட்டும்தான் அந்த ஓஎம்பி முன்னுக்கு வருதுன்னு சொன்னால் அம்மாக்களை ஏமாற்ற வேணும், வேண்டி கொண்டு வீட்டில் இருக்க வேணும்னு சொல்லி 8 லட்சம் பெறுமதியில் எங்களோட பிள்ளைகள உயிர் நாங்கள் இவியலுக்கு 4 லட்சம் தாரம் எங்களோட பிள்ளைகள உயிர்களை திரைச்சொல்லி எங்களோட பிள்ளைகளை திரைச்சொல்லி ஏன்னா நாங்கள் உயிரோட கொடுத்த தான் கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். இப்படி போகிற காலகட்டத்தை இப்போ ஜனாதிபதி தேர்தல் வருகுது. ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று தருவாரா? இப்போ அம்மாக்களுக்கு இதுவரையிலும் அவரும் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். ஒவ்வொரு ஜனாதிபதிகிட்டையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு நேரையும் சந்திச்சிருக்கிறோம், நேரையும் அவங்களோட கதைச்சிருக்கிறோம். ஆனால் இதுவரையிலும் ஒரு பதில் எங்களுக்கு தெரியல. இந்த ஜனாதிபதி இப்போ தேர்தலில் நிற்கிறதுக்கு இருக்கிற ஜனாதிபதி இந்த ரெண்டு சொன்னால் அந்த பிள்ளைகளை கண்டுபிடிச்சி தருவாரா, இல்லாட்டி எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நீதி கிடைக்கும், பிள்ளைகள் எங்கே இருக்கணும்னு சொல்லுவாரா? கேள்வியோட தான் இன்றைக்கு நாங்கள் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். அரசியலில் எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை என்றபடியாக தான் சர்வதேச விசாரணை எங்களுக்கு வேணும் என்று கொண்டு உறுதியாக நாங்கள் சொல்கிறோம். சர்வதேச விசாரணையில் என்றாலும் ஒரு நீதி கிடைக்க வேணும்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மலையக மக்களின் வாக்குகளை பெறும் நோக்கில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயத்தில் சிறந்த நாடகத்தை அரங்கேற்றியுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தகுந்த பாடத்தை மலையக மக்கள் வழங்குவார்கள் என ஹட்டனில் இன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணி சுட்டிக்காட்டியுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளமாக 1700 ரூபாய் உடன் வழங்குமாறு பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் அழுத்தம் கொடுத்து தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் ஹட்டனில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான காணி உரிமை, சம்பள உரிமை, வீட்டு உரிமை என்பன இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளதுடன் தோட்ட தொழிலாளர்கள் சம்பளம் தொடர்பில் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல் மீள பெறப்பட்டமை தொடர்பிலும் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருப்பு நிற ஆடைகளை அணிந்திருந்ததுடன் ஹட்டனில் உள்ள சில கடைகளிலும் முச்சக்கர வண்டிகளிலும் கருப்பு கொடி ஏற்றி ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலகத்தடுப்பு பிரிவினரும் நீர்த்தாரை பிரயோக வாகனமும் ஹட்டன் காவல்துறை நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டுள்ளதுடன் ஹட்டன் காவல்துறையினர் பிரிவுக்குட்பட்ட அனைத்து காவல்துறை நிலையங்களிலிருந்து பெருந்தொகையான காவல்துறை உத்தியோகஸ்தர்கள் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், எம் உதயகுமார், எம் வேலுகுமார், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
கம்பெனி ரெண்டு பேரும் நாடகம் ஆடி இந்த மக்களை ஏமாத்திட்டாங்க. வந்து உண்மையிலே அன்னைக்கு வந்து கொட்டக்கலையில் வந்து 1700 தாரேன்னு சொல்லி ஜனாதிபதி உறுதி அளிச்சு போனார், அமைச்சர் உறுதி அளிச்சுட்டு போனார். ஆனால் இவங்க எல்லாம் சேர்ந்து நாடகம் ஆடி இன்னைக்கு கெசட்டை ரிவைஸ் பண்ணி மக்களுக்கு 1700 சம்பளம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆகவே இதெல்லாம் எதுக்காக செஞ்சாங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டு எடுக்கிறதுக்கு, மலை மக்கள் ஓட்டை வாங்குறதுக்கு. இப்போ வந்து பாருங்க, நீங்கள் ஓட்டை வாங்குறதுக்கு மலை மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி வந்து நாங்கள் அதனால தான் தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கோஷமெல்லாம் சரி வராது. எங்கள் மக்களுக்கு தோட்டத்தை பிரித்து கொடு, எங்கள் மக்களை சிறு தோட்ட உரிமையில ஆக்கு, அப்போ தான் எங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
ஜனாதிபதி தேர்தலின் போது அரச நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது அடங்கிய சுற்றறிக்கை அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அனைத்து அரச நிறுவனங்களும் தேர்தல் காலத்தில் உரிய விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என அந்த ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய வெளித்தரப்புகளை அடுத்த மாதம் முதல் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் நிறுவனங்களின் பங்கு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இதன் நோக்கமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான தேர்தல் ஆவணங்கள் அடங்கிய பிரசுரங்களை விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். மாகாண பிரதி தபால் மா அதிபர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு இது தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிய கட்டட தொகுதிக்கான நிரந்தர மின்பிறப்பாக்கி நேற்று சனிக்கிழமை வைத்தியசாலையை சென்றடைந்துள்ளது. இதன் மூலம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவை மீண்டும் செயற்படுத்தப்படவுள்ளதாக வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் தெரிவித்துள்ளார்.
வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க ஆளணி மற்றும் மின்சாரம் தடைப்படும் வேளையில் மாற்றீடாக மின்பிறப்பாக்கி அவசியமானது என வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது 400 கிலோவோட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின்பிறப்பாக்கி கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் ஒரு சில ஆளணி பற்றாக்குறைகளும் அடுத்த வார அளவில் நிரப்பப்பட உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். எதிர்வரும் வாரங்களிலிருந்து புதிய மின்பிறப்பாக்கி பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதுவரை தற்போது தற்காலிகமாக மின்பிறப்பாக்கி பயன்பாட்டில் இருக்கும் எனவும் வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சர் ரஜீவ் தெரிவித்துள்ளார். எனவே அடுத்த வார நடுப்பகுதியில் புதிய அலகுகளை இயக்க உத்தேசித்துள்ளோம் எனவும் வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர் குறிப்பிட்டுள்ளார். இன்று ஞாயிற்றுக்கிழமை முதல் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவை மீண்டும் வைத்தியசாலையில் முன்பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கோபாலமூர்த்தி ரஜீவ் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா கடற்படையால் இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யும் விடயத்தில் தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் செயற்பாடுகளை பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக விமர்சித்துள்ளது. இந்த விடயத்தில் கடிதம் எழுதுவதை விடுத்து சிறையில் இருக்கும் கடற்தொழிலாளர்களை விடுவிக்க காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வலியுறுத்தியுள்ளார். அந்த வகையில் டெல்லியில் நேரில் சென்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இந்த விடயம் குறித்து முதல்வர் வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். செய்திகள் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் வாக்குகளை சிதறடிக்க முயற்சி என்கிறது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு. தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக அடுத்த கட்ட நகர்வு. பொதுஜன பெரமுனவின் தீர்மானம் மிக்க கூட்டம் நாளை. தம்மிக்க பெரேராவே ஜனாதிபதி வேட்பாளர் என்கிறார் உதயங்க வீரதுங்க. ஹட்டனில் திரண்டு தமிழ் முற்போக்கு கூட்டணி போராட்டம். தோட்ட தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாய் சம்பள அறிவிப்பு தேர்தல் நாடகம் என குற்றச்சாட்டு. இந்திய கடற்றொழிலாளர்களின் கைது விடயத்தில் முதல்வரின் செயற்பாடுகளை விமர்சிக்கும் அதிமுக கடிதத்தை விடுத்து நேரில் சந்திக்க வலியுறுத்தல். தீவிரமடையும் அமெரிக்க தேர்தல் பரப்புரை. முஸ்லிம் குடியேறிகள் அகதிகளுக்கு மீண்டும் தடை விதிப்பேன் என ட்ரம்ப் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.